9th house வந்து உங்களுடைய ஃபாதர், உங்களுடைய ஃபாதர்ஸ் டீச்சிங், உங்களுடைய ரிலேஷன்ஷிப் வித் your father, அப்புறம் வந்து உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் பிலீஃப், மத நம்பிக்கைகள், கடவுள் நம்பிக்கைகள், அப்புறம் வந்து தூரமாக போயிட்டு நதிகளில் நீராடுறது, தூர தேசங்களில் இருக்க கோயிலுக்கு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து 9th house. அதே மாதிரி உங்களுடைய ஹையர் ஸ்டடீஸ், அது வந்து 9th house. நீங்கள் பிஹெச்டி பண்ணுறீங்க, மாஸ்டர்ஸ் டிகிரி பண்ணுறீங்க, அதெல்லாம் வந்து 9th house. So இதில் வந்து ராகு இருக்குது. ராகு யார் அப்படின்னா ஒரு ஃபேக்கான போலியான கிரகம். எப்பாடுபட்டாவது எந்த வீட்டில் இருக்கோ அந்த குவாலிட்டிஸ் வந்து அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு துடிக்கக்கூடிய ஒரு கிரகம். ஸோ இவர் வந்து 9th ஹவுஸில் இருக்கார் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இவங்க வந்து இவங்க அப்பா அம்மா பேச்சை கேட்க மாட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து சொசைட்டிக்கு அகெயின்ஸ்டாக நடப்பாங்க. இவங்களே வந்து ஒரு புது புரட்சியை உருவாக்குவாங்க, புது சமுதாயத்தை உருவாக்குவாங்க. சொசைட்டியை வந்து அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதே மாதிரி நிறைய போலி சாமியார்களை வந்து நம்பி ஏமாறுவாங்க. ஒன்று, இவங்களே வந்து நிறைய போலி சாமியார்களாக மாறுவாங்க, ஸ்பிரிச்சுவல் லீடர் ஆவாங்க. ஆனால் வந்து உண்மைக்கு எதிராக வந்து செய்வாங்க, செயல்படுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து 9th ஹவுஸில் ராகு இருந்தால் கண்டிப்பாக நடந்தே தீரும். அதே மாதிரி இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, எப்பாடுபட்டாவது அவங்களுடைய ஹையர் ஸ்டடீஸ் வந்து முடிச்சிருவாங்க. ஹையர் ஸ்டடீஸ்க்கு ஒரு அப்சஷன் இருக்கும். ஸோ இந்த அப்சஷனே வந்து அவங்கள வந்து காப்பாற்றிடும். நல்லா படித்து நல்ல ஒரு நாலெட்ஜபிள் பர்சனாக வருவாங்க. இதுதான் வந்து Rahu in 9th house. So Rahu வந்து 9th ஹவுஸ்லேருந்து லக்னத்தை பார்க்குது. நெக்ஸ்ட் வந்து தேர்ட் ஹவுஸை பார்க்குது, ஃபிஃப்த் ஹவுஸை பார்க்குது. ஸோ ராகு 9th ஹவுஸ்லேருந்து ஃபர்ஸ்ட் ஹவுஸை பார்க்கும்போது ஒரு கன்ஃபியூஸ்டு பர்சனாலிட்டியாக தான் இவங்க இருப்பாங்க. ஸோ லக்னம் வந்து உங்களுடைய ஃபிசிக்கல் அட்ரிபியூட், உங்களுடைய மைண்டு எல்லாமே வந்து கன்ஃபியூஷனாக இருக்கும். உங்கள் லைஃபே வந்து கன்ஃபியூஷனாக போயிட்டு இருக்கும். நம்ம வந்து பண்ணுறது சரிதானா தப்பு தானா அந்த மாதிரி கன்ஃபியூஷனாகவே போயிட்டுருக்கும். ஒன்று லக்னத்தை பார்க்குறாங்க. நெக்ஸ்ட் வந்து தேர்ட் ஹவுஸ், அன்யூஸ்வலாக இருப்பாங்க. அன்யூஸ்வலாக வந்து கம்யூனிகேட் பண்ணுவாங்க. மீடியாவில் வந்து அன்யூஸ்வலாக பேசுகிறது விஷயங்கள், தவறான விஷயங்களை வந்து எழுதுறது. தேர்ட் ஹவுஸ் வந்து writing. So writing goes wrong when Rahu looks out third house, 9th ஹவுஸ்லேருந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடக்கும். நெக்ஸ்ட் வந்து ராகு வந்து fifth house. Again fifth house வந்து இளைய சகோதரரோட இன்னொரு இளைய சகோதரர், உங்களுடைய ரெண்டாவது தம்பி, ரெண்டாவது தங்கை, இந்த மாதிரி விஷயங்களை வந்து குறிக்கிறது. ஸோ தேர்ட் ஹவுஸையும் பார்க்குது, ஃபிஃப்த் ஹவுஸையும் பார்க்குது. ஸோ இவங்க வந்து இவங்களோட சிப்ளிங்ஸ் வந்து டாமினேட் பண்ணுவாங்க, கண்ட்ரோல் எடுத்துப்பாங்க, சண்டை போடுவாங்க. ரிலேஷன்ஷிப் சிப்ளிங்ஸ் கூட நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் ஹவுஸ் வந்து இந்த சினிமா, ஆர்ட்ஸ், என்டர்டைன்மெண்ட் இதெல்லாம் குறிக்கிறதால இவங்களுக்கு வந்து நிறைய அது மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதே மாதிரி ஃபிஃப்த் ஹவுஸ் வந்து உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானம், அப்புறம் உங்களுடைய சில்ட்ரன், குழந்தைகளை குறிக்கக்கூடிய ஸ்தானம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைகள் இருப்பாங்க, 2க்கும் மேற்பட்ட குழந்தைகள் இருப்பார்கள் அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ ஃபிஃப்த் ஹவுஸ் வந்து ரொமான்ஸ். ஸோ இவங்க வந்து ரொமான்ஸ் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நிறைய அதிகமான பயணம் பண்ணக்கூடியவங்க, வெளிநாட்டுக்கெல்லாம் போயிட்டு மத போதனைகள், கடவுளை பற்றி எடுத்து சொல்கிறது, பெரிய கூட்டங்கள் நடத்துறது, பப்ளிக் ஸ்பீக்கிங் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கண்டிப்பாக செய்வாங்க. இது வந்து ஃபிஃப்த் ஹவுஸில் பார்க்குறதால இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடக்கும். அதே மாதிரி ராகு பகவான் வந்து பகை கிரகத்தோட தொடர்பு பெற்றிருந்தா, இல்லை சனியோட பார்வை, இந்த மாதிரி அவங்கள அவருடைய பகை கிரகங்கள் கூட தொடர்பு, சேர்க்கை, பார்வை, பகை நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கிறது, இந்த மாதிரி ராகு வந்து உங்கள் ஜாதகத்தில் 9வது வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா தவறான விஷயங்களில் இன்டெலிஜென்ஸ், தப்பான விஷயங்களை வந்து மற்றவங்களுக்கு வந்து உபதேசம் பண்ணுறது, பிரேக் the rules, அந்த மாதிரி நைன்த் ஹவுஸ்ல இருந்தாவே ராகு வந்து breaking the rules, strictly no rules அப்படின்னு சொல்லுவார் ராகு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக அமையும். ஸோ எல்லாருக்குமே இதே பலனா அப்படின்னா, ராகு எந்த வீட்டில் இருக்குது, நீங்கள் எந்த லக்னம், என்ன ராசி, ராகுக்கு என்ன பார்வை இருக்குது, ராகு எந்த கிரகத்தை பார்க்குது, இதெல்லாம் ஃபுல்லாக நீங்கள் ஆராய்ச்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 100% ரிசல்ட்ஸ் வந்து நீங்கள் வந்து ப்ரெடிக்ஷன் பண்ணிடலாம். ஸோ ராகு 9th ஹவுஸில் இருந்துச்சு அப்படின்னா இது வந்து ஜென்ரலான பேசிக் குவாலிட்டிஸ். அவர் எந்த பிளேஸ்மெண்ட், எந்த இடத்துல இருக்காரு, எந்த வீட்டில் இருக்காரு அப்படின்றத பொறுத்து பலன்கள் மாறுபடும். ஸோ நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி பரிகாரங்கள் கரெக்டாக நீங்கள் பண்ணுறது மூலிமா ராகு கேது தோஷம்லேருந்து தப்பிச்சுக்கலாம். நான் ஏன் ராகு கேதுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் தரேன் அப்படின்னா, ராகு கேது இல்லை அப்படின்னா எதுவுமே கிடையாது. ஸோ மற்ற கிரகங்களால் வந்து ராகு கேது இல்லாமல் இயங்க முடியாது அப்படின்னு சொல்லிடலாம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் ஜாதகத்தில் வந்து ராகு கேது வந்து கொடுக்கணும். அதுக்கு உண்டான பரிகாரங்களை வந்து நீங்கள் இளம் வயதிலே செஞ்சிட்டீங்க அப்படின்னா அதனோட எக்லிப்ஸ் வந்து போயிடும். ஸோ ஃபர்ஸ்ட்லேயே நீங்கள் இளம் வயதிலேயே சாதிக்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் வந்து உருவாயிடும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். சீரீஸே வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேது, ராகு பற்றி தான் சீரீஸ் ஒரு 12 வீடியோஸ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கேதுவை பற்றி பண்ணலான்னு இருக்கேன். அதுக்கப்புறம் ரெமடிஸ், ராகு கேது ரெமடிஸ் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். வீடியோஸ் அதை பற்றி, ரெமடிஸ் பற்றி வீடியோஸ் போடலாம் அப்படின்னு இருக்கேன். ரொம்ப ரொம்ப நன்றி, உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி. ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம். குருவே சரணம்.